அவர் சொன்ன உண்மைதான், அவர் சொன்ன உண்மைதான். பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு ஆளுக்கு 3 வருஷம் தான் பதவி. அவர் சொன்ன உண்மை, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஒரு ஆளுக்கு 3 வருஷம் தான் பதவி. எனக்கு வந்து 6 மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் 2.5 வருஷம் இருக்குது.
இல்லை, அவர் உங்களுக்கு 4 மாசம் தான். தேர்தலுக்கு பிறகு அவர் மியூசிக் சேர் மாதிரி மாறிடுவார்.
அது அவர் கட்சியில் சொல்லலாமே தவிர அடுத்தவங்க இப்போ
இல்ல, அவரு திராவிட கட்சியில இவ்வளவு தூரம் பேசுறாருன்னா அவர் கட்சியில அவரோட தலைவரா ஏற்க முடியுமான்னு, தலைவராக முடியுமா தான் எல்லாரும்.
இது ஒன்று தெரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி குடும்ப கட்சி கிடையாது. சேகர் பாபு குடும்ப கட்சியில் இருக்கார். அவர் கருத்துக்களை சொல்லலாமே தவிர அவர் துணை முதலமைச்சரோ முதலமைச்சர் ஆக முடியாது.
சார்
பாரதிய ஜனதா கட்சியில் யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம், யார் வேணாலும் பிரைம் மினிஸ்டர் ஆகலாம்.
2026 தேர்தலில்
இப்போ இதே மாதிரி தைரியமாக மதிப்புக்குரிய சேகர் பாபு அவர்கள் திமுகவில் யார் வேண்டாலும் முதலமைச்சராகனு சொல்ல முடியுமா? நான் இப்போ தைரியமாக சொல்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவருக்கு பிறகு இன்னொருத்தர் வரலாம், ஆனால் அவர் குடும்பத்தோடு வர முடியாது. இதே கருத்தை மதிப்புக்குரிய சேகர் பாபு என்னுடைய நண்பர் தான். இப்போ நேற்று கூட ஃபோன் போட்டேன், கிடைக்கல. உண்மையை தான் சொல்கிறேன் நான். இதே மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்ல முடியுமா தைரியமாக? நாளை ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு எங்கள் திமுகவில் யார் வேண்டுமானால் முதலமைச்சராகலாம், இந்த கருத்தை அவர் சொல்ல முடியுமா? அவர்
சார், எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜகவோட கண்ட்ரோல்ல தான் இருக்குதுன்ற மாதிரி தொடர்ச்சி எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சுட்டு வராங்க சார்.
வரும் சட்டப்பேரவை தேர்தலில் நீங்க முதலமைச்சர் வேட்பாளரா?
எப்படி பாக்குறீங்க சார்?
நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை, அண்ணன் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர்.
துணை முதலமைச்சர்
அது அவர் தீர்மானிப்பார்.
யார்?
முதலமைச்சராக வரக்கூடியவர் யார் முதலமைச்சர் வேண்டும் என்று இதுவரையும் தமிழ்நாட்டில் துணை முதலமைச்சர் வந்து ஒரு குடும்பத்தின் கட்சியில் தானே இருக்கு.
ஓபிஎஸ் இருக்கார்ல, ஏடிஎம்கேல ஓபிஎஸ்.
ஓபிஎஸ் இருந்திருக்காரு.
ஆமாம், ஓபிஎஸ் இருந்திருக்காரு. அது மாதிரி வரலாம், வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. துணை முதலமைச்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
நீங்க துணை முதலமைச்சர்
நீங்க வரலாம், நீங்க வரலாம்.
அது மக்கள் தீர்மானம். முதல்ல நான் எலெக்ஷன் எனக்கு சீட்டு கிடைக்கணும், மக்கள் ஓட்டு போடணும், நான் ஜெயிக்கணும், அதுக்கு பிறகு உள்ள விஷயங்கள்.
திருநெல்வேலி தொகுதியில கண்டிப்பா நிச்சயமாக வெற்றி பெறணும் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி அவங்க ஒரு ஆர்டராகவே போட்டிருக்காரு முதலமைச்சர். என்ன காரணம்?
அப்போ 233ல் ஜெயிக்க வேண்டாமா?
உங்க மேல உள்ள ஒரு வரக்கூடிய
233ல் ஜெயிக்க வேண்டாமா?
திருநெல்வேலி தொகுதியெல்லாம் ஜெயிச்சிருவோம்னு நம்பிக்கை இருக்கலாம் அவருக்கு.
ஓ, அப்படி சொல்கிறீங்களா?
திருநெல்வேலி தொகுதி வந்து ஒரு டஃப்பான தொகுதியாக அவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக நயினார் நாகேந்திரன் ஒரு முக்கியமான மாநில தலைவர், முக்கியமான வேட்பாளர், அவர் தோற்கடிக்கப்பட வேண்டும் முதலமைச்சர் நினைக்கிறாரா?
நீங்கள் முதல்ல சொன்னதை பார்த்தா, அதாவது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த மட்டும் நான் கேட்டதெல்லாம் முதலமைச்சர் செஞ்சுருக்காங்க. எனக்கு நான் கேட்டேன், கல்லூரி தந்தாங்க, பாலங்கள் தந்தாங்க. தனிப்பட்ட முறை எங்களுடைய நட்பு என்பது மிக ஆழமானது. அதே நேரத்தில் அவருடைய கட்சியாக என்னுடைய கட்சியான்னு வரும்போது அவருடைய கட்சியை ஜெயிக்க வேண்டும் நினைப்பது அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அவர் அப்படி சொல்லியிருந்தால் அதில் ஒன்றும் தவறு கிடையாது.
சார், எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜக கண்ட்ரோலா இயங்குதுன்ற மாதிரி எதிர்கட்சிகள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்போ 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவோடு ஆதரவாக இருந்துச்சா தேர்தல் கமிஷன்? 2021 திமுக ஜெயிக்கும்போது அங்கே வந்து தேர்தல் கமிஷன் திமுகவோட ஆதரவாக இருந்துச்சா?
திமுகவோட அறிவு திருவிழா பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
நடந்து முடிஞ்ச
என்னய்யா,
திமுக இப்ப நடத்தின அறிவு திருவிழா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை பற்றிலாம் நான் கருத்து சொல்ல விரும்பலை, விட்டுருங்க.
சார், அறிவு திருவிழால அறிவு திருவிழால.
இல்ல, நடந்து முடிஞ்ச அந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்துல வந்து 65 லட்சம் வாக்குகளை நீக்கி தான் பீகார்ல வந்து இந்த வெற்றியை பெற்றிருக்கிறதா காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டு.
நான் எத்தனை தடவை உங்களுக்கு இந்த இதே உங்கள் ப்ரெஸ் மீட்டில், நம்ம ஊரில் உள்ள ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருந்தேன். 65 லட்சம் வாக்காளர்கள் அங்கே வந்து டிலீட் பண்ணாங்க. 30 லட்சம் பேர் இறந்து போனாங்க, சர்டிஃபிகேட் இருக்குது. 30 லட்சம் பேர் இறந்து போய் 28 லட்சம் பேர் அங்கே ஊர்லேயே இல்லை. எப்படி இல்லாத இடத்துக்கு எப்படி வாக்காளர் போடணும்னு நினைக்கிறீங்க? எப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, எப்படி நீங்கள் கேட்குறீங்க? எனக்கு அது புரியவே இல்லை.